வணக்கம் நேயர்களே, திகட்டாத அறிவலை நாள்தோறும் சுரக்கும் அமுத சுரபியில் இன்று கதைக்குள் கதை என்ற தலைப்பில் உங்களிடம் தகவல் பரிமாற வந்துள்ளேன். யாழினி, ஏழாம் வகுப்பு, ஆ பிரிவு, பாரதி மெட்ரிக். பாரத போர் பதினெட்டு நாள் நடந்தது நாம் அறிந்த செய்தியே. நாம் பார்க்க இருப்பது மகாபாரதத்தில் இடம்பெறாத கதைகள். இதோ. பகல் முழுவதும் அர்ஜுனனுக்கு தேரோட்டியவன் கண்ணன். அந்நாளில் இரவில் போர் செய்யும் வழக்கம் இல்லை. இரு பிரிவினரும் நன் இரவில் நன்கு உறங்குவார்கள். பகலெல்லாம் போரிட்ட களைப்பால் அர்ஜுனன் பாசறை படுத்து நன்கு உறங்குவான். ஆனால் பகலெல்லாம் தேர் ஓட்டி களைத்திருந்தாலும் கண்ணன் மட்டும் இரவில் ஓய்வெடுப்பதில்லை. தேரை இழுத்து ஓட்டி களைத்த குதிரைகள் மேல் கவனம் செலுத்துவான். வெந்நீர் வைத்து குதிரைகளை நன்கு தேய்த்து குளிப்பாட்டி விடுவான். குதிரைகளுக்கு இதமாயிருக்கும் பொருட்டு உடல் முழுவதும் சுத் பிடித்து விடுவான். பச்சை அருகு வெட்டி வந்து கட்டுக்கட்டாக குதிரைகளுக்கு ஊட்டி விடுவான். அடுப்பு மூட்டி கொள்ளை வேக வைத்து வெந்த கொள்ளை தன் குதிரைகளுக்கு ஊட்டி அவை சாப்பிட்ட பிறகே ஓய்வெடுக்க விடுவான். அதற்குள் கண்ணன் குதிரை கொட்டில் முழுவதையும் சுத்தம் செய்வான். அதற்குள் பொழுது விடிய தொடங்கிவிடும். அதன் பிறகு குதிரைகள் குதிரைகளை பூட்டி தேரினை போருக்கு செல்ல தயாரித்து விடுவான். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து இப்படியே நடக்கும். ஒரு நாள் அர்ஜுனனுக்கு நள்ளிரவில் விழிப்பு வந்துவிட்டது. எழுந்து கண்ணன் தங்கிய பாசறைக்கு சென்றான். அங்கு கண்ணன் இல்லை. இந்நேரம் களைத்து தூங்காமல் கண்ணன் எங்கே போயிருப்பான் என்று தேடினான். இறுதியில் கண்ணன் கண்ணன் குதிரை கொட்டிலில் குதிரைகளுக்கு பணிவிடை செய்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஓடி சென்று கண்ணன் கைகளை பற்றி கொண்டான். கண்ணா, குதிரைகளுக்கு நீதான் பணிவிடை செய்ய வேண்டுமா? வேறு யாராவது விட்டால் செய்ய மாட்டார்களா? உன் அடிமையாகிய நான் ஓய்வாக உறங்கி நீ உறங்காமல் பணி செய்து கொண்டிருப்பதா? என்ன அபச்சாரம்! இன்று முதல் இப்பணி நீ செய்யாதே என்று அர்ஜுனன் வேண்டிக் கொண்டான். அர்ஜுனா, குதிரைகளை நன்கு பராமரிக்காவிட்டால் தேர் விரைந்து செல்லுமா? பகைவரை வெல்ல முடியுமா? வேறு யாராவது பராமரிக்க சொன்னால் அவர்கள் அக்கறையாக கவனிப்பார்களா? அது மட்டுமல்ல, இப்போது நடக்கும் போர் செய்யும் வரை போர் செய்யும் வரை நாம் மைத்துனன்மாரல்ல. நீ எஜமானன், நான் ஏவல் கேட்கும் சாரதி. ஆதலால் உன் கடமை போர் செய்வது, என் கடமை தேர் ஓட்டுவது. குதிரைகளை பராமரிப்பது சாரதிக்குரிய தொழில். மறுநாள் போரிடுவதற்கு ஓய்வெடுத்துக் கொள்வது எஜமானன் தொழில். நம் தொ நம் இருவரின் தொழிலும் வேறு வேறாக இருந்தாலும் நம் தொழில் போர் தொழில்தான். ஆதலால் நாம் செய்யும் தொழில் ஏற்றத்தாழ்வு ஏது? உனக்குரிய தொழில் மறுநாள் போரிடுவதற்கு ஓய்வெடுப்பது, எனக்குரிய தொழில் மறுநாள் தேரில் பூட்ட குதிரைகளை பராமரிப்பது. இருவகை தொழிலும் செம்மையாக நடைபெற்றால்தான் போரில் வெற்றி கிட்டும். ஆதலால் நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள், என் கடமையை செய்ய குறுக்கீடு செய்யாதே என்றான் கண்ணன். மறுநாள் முதல் தன் போர்க்கடமையை சோர்வின்றி செம்மையாக செய்து வெற்றிகளை குவித்தான். இதன் மூலம் அவரவர் கடமைகளை சரிவர செய்தால் மட்டுமே வெற்றியை தொடர முடியும் என்று கண்ணன் நமக்கு தெளிவாக்கியுள்ளார்.
என்ன நேயர்களே, கண்ணனும் குதிரையும் உங்களை கவர்ந்திருக்கும் என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.